கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் இருபத்தி ஓராம் தேதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிக்கிழமை இந்த வாக்குத்தத்தம் லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றான் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை தேவதூதன் இந்த நாட்களிலே மரியாளுக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிற காரியமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம் அன்பு பிள்ளைகளே. அப்படியானால் இன்றைக்கு மனுஷனாலே செய்ய முடியாத காரியங்களை பார்க்கிற வேளையிலேயே அந்த காரியங்கள் தேவனாலே ஆகும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் திருமணமாகி நீண்ட நாட்களாக பிள்ளைகள் இல்லாதபடி இந்த நாட்களிலே அவர்கள் அலைந்து கடைசியாக ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே வந்தடைகிற வேளையிலே அங்கே ஊழியர்கள் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிற வேளையிலே அவர்கள் அங்கே கர்ப்பம் தரித்து குழந்தை வருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு மகத்துவமான அற்புதமாக இருக்கிறது. ஏனென்றால் மனுஷனால் கூடாத காரியம், டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே எல்லா காரியம் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிற வேளையிலே, ஆனால் தேவனோ இல்லாததை இருக்கிறதாகவும் இருக்கிறதை இல்லாததாகவும் இருக்கிற செய்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார். அநேகருடைய நோய்கள் நீங்குவதை, நீண்ட நாட்களாக கொடிய நோயினால் வேதிக்கப்பட்டு வேதிக்கப்பட்டு தாக்கப்பட்டிருந்த அநேக ஜனங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிற வேளையிலே ஒரு சிறிய ஜெபத்தின் மூலமாய் அந்த நோய்கள் நீங்குவதை அநேக சாட்சிகளையும் இந்த நாட்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படி என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், மனுஷர்களால் இந்த நாட்களிலே சில காரியங்கள் கூடாது. வேதத்திலே நீங்கள் எடுத்து பாருங்கள், அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய பணங்கள் எல்லாவற்றையும் அங்கே வைத்தியர்களுக்கு கொடுத்து ஒன்றுமே இல்லாத நிலையிலே கடைசியாக அவளாலே ஒன்றுமே செய்ய முடியாது. அதனாலே ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொட்டு சுகமடைவேன் என்ற ஒரு நம்பிக்கை இந்த நாட்களிலே வைத்தாள். அந்த விசுவாசத்தின் பிரகாரம் அவள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நடந்து சென்று கொண்டிருந்த வேளையிலே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அப்படியே அமைதியாக இந்த நாட்களிலே ஒருவருக்கும் தெரியாதபடி இந்த நாட்களிலே வந்து தொட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம் அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த இடத்திலே திடீரென்று பார்க்கிற வேளையிலே நின்றாராம். நின்று பார்த்தாராம், என்னுடைய வஸ்திரத்திலே இருந்து வல்லமை புறப்பட்டு சென்றது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி அந்த இடத்திலே கேட்ட வேளையிலே சீசர்கள் சொன்னார்களாம், ஆண்டவரே, அநேகர் இந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே எல்லாரும் உம்மை தொடுகிறார்கள், ஆனால் இந்த நாட்களிலே இப்படியாக நீர் கேட்கிறீரே, அது எப்படி என்று சொன்ன வேளையிலே ஆண்டவர் சொன்னார், அதாவது எப்படி என்றால் பாருங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் ஆண்டவரை இந்த நாட்களை நேசிக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவரே இயேசுவே இயேசுவே என்று சொல்லி இன்றைக்கு சொல்லுகிறார்கள். ஆனாலும் விசுவாசத்தோடு இந்த நாட்களிலே யார் ஆண்டவருடைய நாமத்தை இந்த நாட்களிலே தேடுகிறார்களோ அவர்களுக்கு தேவன் இந்த நாட்களிலே அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் பார்க்கிற வேளையிலேயே விசுவாசத்தோடு தேவன் அண்டையிலே இந்த நாட்களிலே சேருகிற வேளையிலேயே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய நோய்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பலவீனங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகள் உபத்திரவங்களாக இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் ஒரு பரிசுத்தத்தோடும் நீங்கள் தேவனை தேடுகிற வேளையிலேயே வேதம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதைத்தான் இந்த நாட்களை மரியாள் செய்தாள். கர்த்தருக்காக பாருங்கள், அவள் பரிசுத்தமாக இருந்த பெண்ணாக இந்த நாட்களில் இருந்தாள். அதனாலே தான் தேவன் அவளை தெரிந்து கொண்டு இந்த நாட்களிலே அவளுக்குள்ளே ஆண்டவருடைய அதாவது வித்தை இந்த நாட்களில் அவருடைய கற்பத்திலே வைத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்படியாக அவள் இந்த நாட்களில் ஒரு தாயாக அந்த நாட்களில் நியமிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு இந்த நாட்களிலே முழு இருதயத்தோடு இந்த நாட்களில் இருப்போமா இருந்தால் நம்முடைய குடும்பத்திலும் தேவன் இந்த நாட்களிலே அற்புதங்களை செய்வார். வேதம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அருமை பிள்ளைகளே, என்ன சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேடுங்கள் இந்த நாட்களிலே. அப்பொழுது தேவன் இந்த நாட்களிலே உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே உங்க தேவன் இந்த நாட்களிலே அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அற்புதம் உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.